ஏ பேதி எடுப்பான் மழை, இப்ப பாத்து இப்படி மழை அரைஞ்சு ஊத்துதட்டி எப்படி ஆஸ்பத்திரிக்கு போவ? ஏக்கா என்ன ஆஸ்பத்திரிக்கு போக போறியோ?
ஏக்கா என்ன ஆஸ்பத்திரிக்கு போக போகிறோம்? எனக்கு ஒன்றும் விளங்கலையே.
ஏ கூறு கட்டவள, அந்த சரோஜாக்காவையும் கீதாலையும் பூனை கடிச்சிட்டலாட்டி உன் பூனை ஆஸ்பத்திரியில சேர்த்திருக்காவளா? போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துருவோம். சாயந்தரம் டிஸ்சார்ஜ் ஆகி வந்துருவாங்களா? அதுக்கு முன்னாடி போய் பார்த்துட்டு வந்துடலன்னா தப்பாயிரும்.
ஆமாம், இவங்க பெரிய இராணுவத்தில் போராட்டம் பண்ணி உடம்புலலாம் காயம் வாங்கிட்டு கிடக்காவோ, போய் பார்க்கறதுக்கு. சும்மா இருங்கக்கா.
நியாயத்துக்கு உன் பூனை கடிச்சதுக்கு நீ தான் நஷ்ட ஈடு கொடுக்கணும் தெரியும்ல? அந்த ரெண்டு கூமுட்டைகளுக்கும் ஒண்ணும் தெரியல, அதனால அதுங்க பாட்டுக்கு பேக்க மாதிரி கிடக்குவோ. போலீஸ் கிலீஸ்னு கேஸ் ஆயிட்டுனா உன்னையே தான் தூக்கி உள்ள வைப்பாவோ. ஒழுங்கா வந்து பார்க்க வந்துரு, ஒரு கார்லிக்ஸ வாங்கிட்டு போவோம்.
கார்லிக்ஸா? சரி, மூணு பேரும் ஷேர் பண்ணி ஒரு கார்லிக்ஸ் பாட்டில் வாங்கிட்டு போவோம். இரநூத்தம்பது ரூபா வருமா? நான் நூறுரூவா போடுறேன், நீங்கள் ரெண்டு பேரும் நூற்றம்பது ரூபா போடுங்கோ.
ஐயா நான் எதுக்கு காசு போடணும் அவங்களுக்கு வாங்க? அம்மா சும்மா வேணா பார்க்க வர, பத்து பைசா தரமாட்டேன்.
கரெக்டாக தான் சொல்லுதியோ, அதுவும் அந்த அளவுக்கு தானே நடந்துக்கிட்டுவோ. நல்ல மனசால்னா அவிகளுக்கு ஏதாவது வாங்கிட்டு போகலாம் மனசார. இது ஒரு கேடு கெட்ட பயவுள்ள, இதுகளுக்கு எதுக்கு வாங்கிட்டு போகணும்? பங்கஜக்கா, என்கிட்டையும் பத்து பைசா இல்லை. நூறுரூவா இருந்தால் ரெண்டு பிளேட்டு பிரியாணி வாங்கி தின்னுபிடுவோம் பார்த்துக்கிடுங்க. நான்லாம் ஒன்றும் வாங்கலை.
திங்கிறதுல தான் இருப்பா. சரி போய் தொலைங்க, நான் ஒரு நூறு ரூபாய்க்கு ஏதாட்டு பழம் வாங்குறேன். வேற என்ன செய்ய முடியும்? கார்லிக்ஸ் வாங்கலாம் இருநூத்தம்பது ரூபா ஏன்ட்ட இல்லப்பா.
நூறுரூவாய்க்கு கூட நீங்கள் எதுக்கு பழம் வாங்கணும்? அங்கே ரோட்டோரத்தில் மாம்பழம் கிலோ ஐம்பது ரூபான்னு போட்டிருப்பாவோ, அதை பிறக்கிட்டு போவோம். அதுக்கு பக்கத்தில் இன்னொரு கடை இருக்குது. அந்த கடையில் பார்த்தீங்கன்னா இந்த நசுங்கி போனால் திராட்சை பழத்தை பூரா இருபது ரூபா கொடுத்தா அந்த அண்ணா நிறைய தருவாவோ, அது வாங்கிட்டு போவோமா?
என்ன லட்சணம், நசுங்கி போன திராட்சை பழத்தை வாங்கி கொடுக்க முடியுமோட்டி? லூசு லூசு, போ, நானே ஏதாட்டு வாங்கிக்கிறேன்.
Okay, I don't care.
Munis, இனிமே நீங்க பயப்பட வேண்டாம் சரியா? ஹாஸ்பிட்டலில் சேர்த்தாச்சு, ட்ரீட்மெண்ட் எல்லாம் கொடுத்தாச்சு. இன்னைக்கு ஈவினிங்கே அவங்கள வீட்டுக்கு கூட்டு போயிடலாம். தேவையில்லாம பயந்து அழுதுட்டு இருக்காதீங்க. தனியா இருப்பீங்களா, கூட இருக்கணுமா?
தனியா இருந்துக்கிடுவேன். ரொம்ப ரொம்ப நன்றி, உங்களை மறக்கவே மாட்டேன். மூணாவது தடவையா எங்க அம்மாவை நீங்க காப்பாத்துறீங்க. இதுக்கெல்லாம் என்ன கைமாறு செய்ய போறேனே தெரியல.
கைமாறும் செய்ய வேண்டாம், கால்மாறும் செய்ய வேண்டாம். நீங்க நல்லா படிங்க சரியா? படிச்சாலே போதும். இந்தாங்க இந்த ஜூஸை வாங்கிக்கோங்க முனிஸ்.
அதான் ஏற்கனவே நிறைய பழங்கள்லாம் வாங்கி கொடுத்துட்டீங்கல்ல, வேண்டாம் ஜூஸ் எல்லாம் வேண்டாம்.
முனிஸ், இந்த ஜூஸு உனக்கு. காலையில இருந்து அழுதுகிட்டே இருக்கீங்களா, அதனால தான் உங்களுக்கு வாங்கிட்டு வந்தேன். இந்தாங்க குடிங்க, ஃப்ரெஷ்ஷான ஆரஞ்சு ஜூஸு.
இல்ல பரவாயில்ல, எனக்கு வேண்டாம், நீங்க குடிங்க. நீங்க என் கூட எவ்வளவு நேரமா எங்க அம்மாவையும் அந்த அக்காவையும் ஆஸ்பத்திரியில சேர்க்கறதுக்கு நின்னுட்டு இருந்தீங்க. நீங்க தான் நிறைய வேலை பார்த்தீங்க, நீங்க குடிங்க.
முனிஸ், சொல் பேச்சு எதுவுமே கேட்க மாட்டியா? இந்தா வாங்கிக்கோ.
நன்றி.
முனிஸ், இதுல ரெண்டாயிரம் ரூபாய் இருக்கு, செலவுக்கு வச்சுக்கோங்க சரியா? ஒரு பைசா இல்லாம ஹாஸ்பிட்டல்ல இருக்கக்கூடாது. திடீர்னு ஏதாவது இன்ஜெக்ஷன் வாங்கிட்டு வர சொல்லுவாங்க.
வேண்டாங்க சார், ஏற்கனவே நீங்க எனக்கு நிறைய பண்ணிட்டீங்க. வேண்டாம், என்னைய ரொம்ப தர்ம சங்கடமா ஆக்காதீங்க.
இவ இப்படியே தான் பேசிக்கிட்டு இருப்பா. இவ கையில திணிச்சிட்டு போயிருவோம்.
ஐயோ என்ன பண்றீங்க?
ஓகே, இந்த காசை செலவுக்கு வச்சுக்கோங்க. எதுவும்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. இந்த காசு கூட பின்னாடி பென்சில் வச்சு என் நம்பர் எழுதியிருக்கேன் சரியா? நான் போயிட்டு வரேன்.
உங்க நம்பர் ஏற்கனவே என்கிட்ட இருக்கு. அந்த பேக்ல நீங்க நம்பர் எழுதி தான் வச்சிருந்தீங்க, அத பார்த்து தான் நான் உங்களுக்கு போன் அடிச்சு கூப்பிட்டேன்.
பரவாயில்லையே, உஷாரா தான் பேசுற. நான் கூட ரொம்ப மக்கு பக்கி நினைச்சேன். Okay bye.
எவ்வளவு உதவி பண்ணிருக்காரு. சீக்கிரமா வேலைக்கு போய் இந்த ரெண்டாயிரம் ரூபாயை இவருக்கு கொடுத்துறணும். யார்கிட்டயுமே காசுல நம்ம கடன் பட்டு இருக்கவே கூடாது, அது ரொம்ப தப்பு.
அட இது நம்ம சிவாலா. ஏல என்ன ஆஸ்பத்திரிக்கு வந்திருக்க?
எக்கோ, இந்த நம்ம முனிசோட அம்மாவை ஏதோ கடிச்சிட்டு பூனை ஏதோ சொன்னா, அதான் ஆஸ்பத்திரியில் அவ அந்த அக்காவையும் கீதா காலுங்க தான் சேர்ந்துருந்தா. ஒரு ரெண்டு பேரையும் ஒரே பெட்ல சேர்த்து விட்டுட்டு வாரேன்க்கா.
ஏல காதை கொண்டா நீ முனிஸ் பரத்தாப்புல சுத்திக்கிட்டு இருக்கியாமே, அப்படியால?
ஏக்கா தூர போங்கக்கா, நீங்க வேற ஏதாட்டும் ஊருக்குள்ள பரப்பி விட்றாதையோ. நானே இன்னும் அந்த பிள்ளை பேச்சே கொடுக்க மாட்டேங்கன்னு இருக்கேன்.
ஏழை நானே தாம்லே போட்டு வாங்கினேன், அப்போ அதான் நெசமா? ஏழை நீ சரியான ஆள் இல்லை, இல்லை பெங்களூர்ல தானே படிச்ச?
ஏன் பெங்களூர்ல படிச்சா இங்க உள்ள பிள்ளை பின்னாடி சுத்தக்கூடாதோ? இது நல்ல கதையா இருக்க. சரி அந்த அக்கா பார்க்கவோ மண்டையே தூரிடுங்க.
ஆ சரி, அதான் ஆஸ்பத்திரியில் சேர்க்க வந்தியோ? சரி சரி, நானும் அவங்கள தான் பார்க்க போகிறேன். சரி போவோமாக்கா?
யார் தம்பி சொன்னா? உங்க அம்மா சொல்லி விட்டாவளோ அதான் நீ பார்க்க வந்தியோ? பரவாயில்ல, நல்ல பயலா இருக்கியே. உங்க அம்மா கிட்ட சொல்லணும் நல்ல பிள்ளைய வளர்த்திருக்கியோன்னு.
ஐயோ, இந்த அக்கா நம்ம அம்மாட்ட சொல்லி குட்டையை குழப்பிடக்கூடாத. இல்லக்கா இல்ல, எங்க அம்மாலாம் சொல்லலக்கா. நான் தற்செயலா என் ஃப்ரெண்டு ஒருத்தங்க ஆஸ்பத்திரியில சேர்ந்துருக்கான், காலில் அடிபட்டு பைக்ல இருந்து விழுந்துட்டான். அவனை பார்க்க வந்தேன். அப்படியே சரி நம்ம ஊர் காரிய வேலைன்னு இவளை பார்க்க வந்தேன். வேற எங்க அம்மாக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது. நான் வாரேன்.
ஆமாம் ஆமாம், அவன் பாவம், அவனை போட்டு நோண்டாதியோ. தண்டுக்கெல்லாம் முனிசு வாங்க, அவன்கிட்ட போய் பேச்சு கொடுப்போம். ஏட்டி முனியம்மா, என்ன நைஸாக அங்கிட்டு திரும்ப நிற்க? இங்கே பாரு பாப்போம்.
வாங்கக்கா, எல்லாரும் வாங்க. பாத்தீங்களா எங்க அம்மா நிலைமைய? ரொம்ப கஷ்டமா இருக்கு.
சரிட்டி கவலைப்படாத, எல்லாம் சரியாயிரும். என்னட்டி கையில் துட்டை வச்சுட்டு நிற்க, உள்ள மறைச்சி வைட்டி பறந்துற போது.
சரிக்கா.
துட்டுக்கு பெறத்தாப்புல ஜூஸ் பாட்டிலா எனக்காட்டி வாங்கி வச்சிருக்கா, கொண்டா குடிப்போம். நல்ல மணக்குவ, இது ஆரஞ்சு ஜூஸு. பரவாயில்லையக்கா, அந்த பிள்ளை எனக்காக வாங்கி வச்சிருக்கு பத்தியலா?
ஏட்டி, அந்த பிள்ளை பாவம் குடிக்க வச்சிருக்க, அத போய் புடுங்கிக்கிட்டு இருக்க. உன்கிட்ட சொல்லிச்சோ உனக்குன்னு கையில கொண்டுட்டி.
ஆ மோப்பம் முடிச்சா குடிக்கணும், அந்த பிள்ளைக்கு வயிற்று வலிக்கும். நீங்கெல்லாம் உள்ள போங்க, நான் அந்த வாரேன்.
எப்படி ஒரே வாயில ஊத்திட்டா பத்தியா? இவ அந்த பிள்ளைட்டெல்லாம் இருந்து புடுங்கிட்டுங்க. அவ குணமே அப்படிதானே. என் பின்னாடியே வாங்க, எந்த ரூம்னு காட்டுவேன்.
ஏ ஆத்தாடி, எப்படில விசில முழுங்கிட்டியோ இப்படி பேசுத? மெதுவா பேசு, நாங்க வாரோம்.
என்ன பூத்தா நம்மள இப்படி ஒரே பெட்டில போட்டு வச்சிருக்காவோ, இடமே பத்த மாட்டுக்கு, தள்ளி படு. பயங்கர கடுப்புல இருக்க ஃப்ரெண்ட் ஃப்ரெண்டுன்னு கூட பார்க்க மாட்டேன், அடிச்சு மிதிச்சிருவேன். அமைதியா கடை. இங்க பாருங்க, உங்களை குரங்கு கடிச்சிருக்கு. நீங்க ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். யார்கிட்டயும் போய் பேசக்கூடாது. யாரையும் கடிச்சு வச்சிட்டீங்கன்னா அவங்களோட நிலைமை ரொம்ப மோசமாயிரும். சரியா? இந்த இடத்தை விட்டு நீங்க அசையவே கூடாது. ஏன் ஆத்தே, குரங்கு கடிச்சவனை கொண்டு பக்கத்துல போட்டிருக்காவளே, அம்மா நான் என்ன செய்வேன்? பூனை கடிச்ச மேடம் இந்த மாதிரி எல்லாம் கத்தாம அமைதியா படுக்கணும், சரிங்களா? என் நர்சு பாப்பா, ஏம்மா அந்த குரங்கு கடிச்சவனை இங்க வைக்காதம்மா, பயமா இருக்கு.
ஷூ, இந்த மாதிரி எல்லாம் சவுண்ட் போடக்கூடாது. இப்போ ரவுண்ட்ஸ்க்கு டாக்டர் வருவாங்க, அமைதியா இருங்க.
ஏ ஆத்தே, என்ன மாதிரி கண்ணை உருட்டிக்கிட்டு என்ன பாத்துக்கிட்டு இருக்கா? ஏ பூத்தா, பயமா இருக்குடி. சத்தம் போடாம கடை சனியன, உன் கூட சேர்ந்தனால இருந்த ஆஸ்பத்திரியை வீடுமா அலையிறேன், பேசாம இருட்டி. என் தோழியே, என் உயிரே, என் அறிவே, என் கொழுந்தே, என் முடியே, நீ இப்படி சொல்லவேன்னு நினைக்கவே இல்லட்டி. என்னைய பார்த்து இப்படி சொல்லிட்டேட்டியா, மோரையிலே முழிக்காத போட்டி. சாரி ஃப்ரெண்ட், சாரி ஃப்ரெண்ட், வழியில என்ன பேசுறேனே தெரியல. கொஞ்ச நேரம் சத்தம் கட்டாம இரி. ஓ மாவா ஒரு பக்கம் இறையிறானா, வான் குரல் அதுக்கு மேல கடுப்பா இருக்கு. ப்ளீஸ் அமைதியா இரி. அட குரங்கு கடிச்சவன் நிறைய ஆப்பிள் பழத்தை வச்சுக்கிட்டு இருக்கான பக்கத்துல. அட பாவி, குரங்கு கடிச்சவனுக்கு கூட ஆப்பிள் பழம் கிடைக்கி, பூனை கடிச்சு நமக்கு ஒரு பால் கூட வாங்கி தரலட்டி யாரும். அட ஆப்பிள் பழத்தை நமக்கு நேரா நீட்டு தானே, நல்ல குரங்கா இருப்பானோ, போய் வாங்க போவுமா? ஏ பியாதியில போறவன் ஒத்த கண்ணுலயே அடிச்சுட்டானா ஆப்பிள் பழத்தை. ஏல குரங்கு, ஏமல கண்ணுல அடிச்ச? குரங்கு கடிச்ச குரங்கு மூஞ்சில மிதிச்சு போடுவேன். சரி, கண்ணுல அடிபட்டாலும் ஒரு ஆப்பிள் பழம் கிடைச்சிருக்கு, வந்த வரைக்கும் லாபம்னு வச்சுக்கிடணும். இந்த குரங்கு கடிச்ச குரங்கிட்ட கொடுக்க கூடாது. குரங்கு குப்பா அங்கிட்டு திரும்பி படு, உன்னை பார்க்க பார்க்க எரிச்சல் வருது. அவன் அங்கிட்டு திரும்பி படுக்க மாட்டான், நம்ம தான் படுக்கணும். ஏன் ஆத்தே, குரங்கு கடிச்ச குரங்கு என் கிட்ட வந்து உட்கார்ந்துருக்காண்டி. ஏட்டி கீதா, எனக்கு பயமா இருக்குடி. ஐயோ ஐயோ குரங்கு குரங்கு, ஐயோ நர்ஸ் யாராவது வந்து காப்பாத்துங்களே, இங்க ஒரு குரங்கு இருக்கு. ஓடிட்டான் ஓடிட்டான் டி ஓடிட்டான். ஏட்டி அவனை பாருட்டி, குரங்கு மாதிரி ஒண்ணுன்னா பண்ணுதான். ஆமா ஃப்ரெண்டு, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. ஏ ஃப்ரெண்ட், நம்ம இந்த பக்கம் திரும்பி படுத்துக்கிட்டோம், நம்மளதான் பார்த்து கை நீட்டிக்கிட்டு இருக்கான், பயமா இருக்கு. எப்பாடி என் மாவா குரல் கேக்குட்டி, இப்ப கொஞ்சம் நிம்மதியா இருக்கு. என் மாவா வீச்சு வீச்சுன்னு கத்துற சத்தத்துல அந்த குரங்கு கடிச்ச குரங்கு ஓடிடுவான். ஏ பூத்தா, இங்க பாருடி கூத்த, நம்மள பூனையை விட்டு கடிக்கவும் வச்சுட்டு நம்மள பார்க்கவும் வந்திருக்காள் வட்டி. எந்த மூஞ்ச வச்சுட்டு எங்களை பார்க்க வந்தியோ? ஒரு சொறி பிடிச்ச அந்த பிச்சைக்கார பூனையை விட்டு கடிக்க விட்டுக்கிட்டு இப்ப எங்களை பார்க்க வர வந்திருக்கீங்களா? அது வெறுங்கைய வீசிட்டு. ஏ சில்வண்டு, தேவையில்லாத விஷயத்துல தலையிடாத. ஏ ஃப்ரெண்ட், உன் மகட்ட சொல்லு, தேவையில்லாம எதுக்கு பேசிட்டு இருக்கா? லெப்ப ஓரமா போய் நில்லு, இல்லைன்னா பின்னாடி இருக்கிற அந்த குரங்கு மனுஷன் பிடிச்சு கொடுத்துருவேன்.
ஏ நீங்க பண்ணதெல்லாம் உங்களுக்கே நியாயமா? விமலாவை போட்டு அந்த அடி அடிச்சிட்டு போட்டியோ, பாவம் குறுக்கெல்லாம் வலி வந்து அவ அங்க வீட்டுல கிடக்கா, புருஷன் ஒரே திட்டு, என்னாச்சு என்னாச்சு எதுக்கு இப்படி அழுதுட்டு கிடக்கேன்னு. அவ உங்களை இது வரைக்கும் காட்டி கொடுக்கவே இல்லை தெரியுமா? ஆ நீங்க என்னடா இப்படி பண்ணிட்டு இருக்கியல? அவ சும்மா பயங்காட்ட தானே பூனையை விட்டு கடிக்க வச்சா அது இந்த அளவுக்கு ஆகும் நினைச்சு பார்க்கல. அவ பண்ணதும் தப்பு தான், நீங்க பண்ணதும் தப்பு தான். இனிமையாவது ஒத்துமையா இருங்க. ஏன் இளிச்சக்கா, நீங்க வயசுல மூத்தவங்க தானே, காலேஜ் படிக்கிற பிள்ளைய வச்சிருக்கியோ, நீங்க இவ கூட சேர்ந்துக்கிட்டு இப்படி சில்லறத்தனமா தரதல வேலை பார்க்கலாமா?
இதுக்கு இவன் என் மூஞ்சில காரியே துப்பிருக்கலாம் போலயே.
மிஸ்டர் குண்டோஸ், எதுவுமே தெரியாம பேசாதீங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குணம். எங்க குணம் இப்படி, உங்க குணம் அப்படி. நெட்டவள்ளி குணம் புடுங்கி திங்கிறது, அந்த பின்னாடி இருக்கிற குரங்கு மனுஷனுடைய குணம் எல்லாரையும் போட்டு அடிக்கிறது, அவ்வளவுதான்.
எக்கா, இதுகளை நம்ம பார்க்க வந்திருக்கவே கூடாதுக்கா. இதுங்க இப்படிதான் என்னைக்குமே திருந்தாதுங்க. இப்போ கூட நாங்கள் பண்ணது தப்புன்னு அதுங்க பேசவே செய்யலை பத்தியலா. வாங்க, எதுக்கு போட்டுட்டு மலையோட மலையா நம்ம வந்து பார்க்கணும், நமக்கு என்ன அவசியமா?
கீதா, நீலாம் நல்ல பிள்ளைட்டி. உன் புருஷனும் என் புருஷனும் அப்படிதான் நல்ல பழக்கம் பத்துக்கிட்டே. நீ என்னடானா இப்படி கடந்து சேட்டை பண்ணிட்டு தெரியுத. உன் மவனை நினைச்சு பாரு, பாவம். உன் புருஷன் தூக்கிட்டு எங்கேயோ ஓடனாரு, எங்க போனாருன்னே தெரியல. அவங்க அம்மா வீட்டுக்கு தான் போயிருப்பாருன்னு நினைக்கேன். நீ குரங்காவோ பூனையாவோ மாறிட்ட நினைச்சு பயந்து ஓடிட்டாரு. அவருக்கு போனை போட்டு வர சொல்லி ஒழுங்கா குடும்பம் நடத்துற வழியை பாரு. சில்லறத்தனமா இந்த அக்கா கூட சேர்ந்துட்டு சேட்டை பண்ணாத.
ஏய் அட்வைஸ் கூட்டம், வெளியே போங்க. நாங்க சாயந்தரமே டிஸ்சார்ஜ் ஆயிருவோம். உங்க அட்வைஸ் எல்லாம் ஒண்ணும் தேவையில்லை. பூனையும் கடிக்க விட்டுக்கிட்டு நீங்க வந்து பார்க்க வந்திருக்கீங்களோ? பிள்ளையும் கிள்ளிட்டு தொட்டிலையும் ஆட்டுற கூட்டம் இதெல்லாம். பூத்தா இவங்க கிட்ட என்னைக்குமே பேசக்கூடாது. பாட்டி, நம்ம திரும்பி படுத்துக்கிடுவோம். லெப்ப வாய மூடு, வாயில மணலி போட்டு குத்தி போடுவேன். ஏற்கனவே அம்மா சுகம் இல்லாம ஆஸ்பத்திரியில வந்து படுத்திருக்கேன். கீழ் கீழ கத்தாத நெஞ்சடக்கி.
வாங்கட்டி போவோம். இதுங்கெல்லாம் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் திருந்தாதுவோ. சரி வாங்க நம்ம போவோம்.
எம்மாடி, இவர் என்ன ரொம்ப நேரமா முறைச்சிக்கிட்டு இருக்காரு? என்ன அந்த பள்ளியில சக்காவை கடிச்சு வைங்கண்ணே.
ஐயோ, பியாதியில போறவன் அவங்கிட்ட எல்லாம் சொல்லி கொடுத்துட்டு போறா.
முனியம்மா, சாயந்தரம் விட்டுருவாங்கடி ஆஸ்பத்திரியில இருந்து. உங்க அம்மையும் அந்த அக்காவையும் ஆட்டோ பிடிச்சு கூட்டு வந்துரு, சரியா? ஆ, காசு வச்சிருக்கேட்டி செலவுக்கு?
எப்பா, நெட்டவள்ளிக்கு எங்க இருந்து இவ்வளவு பொறுப்பு வந்தது? ஆச்சரியமா இருக்கு.
ஏன் மட்டும் எல்லாருக்கும் கேட்குற மாதிரி கத்துத, மெதுவா சொல்ல வேண்டியதானே? ஆ சரிம்மா, அப்போ பஞ்சாயத்து தலைவர் தான் கொடுக்க சொல்லியிருப்பாரு, வேற ஒன்றும் கிடையாதுன்னு. ஆமாம், அவர் தான் கொடுக்க சொல்லியிருப்பாரு. சரி வாரேன்.
கரெக்டா பேசினட்டி. சும்மாவே நாலு பேரும் கண்ணு காது மூக்கு வச்சு பேசுவாவோ. கீதா கூடயே இருக்கா, ஆனா அவளும் எல்லாம் பண்ணுவா. நல்லா எல்லாரையும் தப்பு தப்பா பேசக்கூடியவ தான். நல்ல வேளை தலைவர் தான் கொடுக்க சொன்னாருன்னு டக்குன்னு பேச்ச மாத்திட்டேன். இல்லைன்னா அது வேற அந்த பிள்ளைய ஏதாட்டும் சொல்றதுக்கா. கரெக்டா நல்ல கூரா இருக்கே நெட்டவள்ளி, ஆச்சரியமா இருக்கு.
<laughs> என்ன செய்ய, எல்லாம் பாபு மனசரால தான்.
முதல்ல நீ வெளியே போ தாயி, இறஞ்சிட்டு கிடக்கா இறச்சல் பிடிச்சவ. ஐயோ, இவன் என்ன பொசிஷன் மாறாம இப்படிதான் உட்கார்ந்திருக்கானா? டக்கா டபுளே.